Good morning. நான் doctor Ramanathan Archuna, Chavakachcheri hospital M S. இன்றைக்கு சனிக்கிழமை காலமே எட்டு பத்து. நான் இப்போவும் ஒரு பணிவான வேண்டுகோள், எங்களோட டாக்டர்ஸ் மாதிரி யாழ்ப்பாணத்தில் இருக்க டாக்டர்ஸ் மாதிரி வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட ரெண்டு மூணு டாக்டர்ஸ் மாருக்கும் என்ன பிடிக்காம செய்கிற ஒரு விஷயம்ன்றதை நான் நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உள்ளுக்குள்ள எல்லாம் கதைச்சிருப்பேன். நான் ப்ளீஸ் பண்ணி கேட்குறேன். நேற்று வந்து ஒரு ஆர்டிஏ ஒன்று வந்து, அதாவது வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்தில் நேற்று ஈடியூவில் இருந்து டாக்டர்ஸ் மாதிரி இதை பார்த்துருப்பீங்க, பேஷண்ட் பார்த்துருப்பீங்க. நான் இந்த என்னை படிப்பிச்ச சார் மாதிரி நான் தெய்வமாக மதிக்கிறேன். எல்லாருக்குமே ஒரு கொமன் வேண்டுகோள். நேற்று ஒரு ஆர்டிஏ ஒன்று வந்தது. உங்களுக்கு தெரியும், ஒரு ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் சொன்னால் நாங்கள் ஓபிடி மட்டும்தான் க்ளோஸ் பண்ணுவோம் வளமே. அப்படி தான் டாக்டர்ஸ் மாதிரி அது ஒரு பேரளவுக்கு கலரில் நின்று வேலையிறாங்க. நானும் ஜிஎம்ஓ மெம்பராக தான் இருந்திருக்கேன் ஒரு காலத்தில். நேற்று ஒரு ஆர்டிஏ ஒன்று வந்தது. ஒரு டிப்பர் ஒன்று அடித்து ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளை வந்து கால் ஃபுல்லாக சிதைஞ்சு மற்ற தேப்பனுக்கெல்லாம் தலையில் அடிபட்டு வந்தது. நான் நேற்று தனியாக இருந்தேன். அதை ஸ்டெபிலைஸ் பண்ணி போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் உங்களுக்கு. அதை விட இன்னொரு புள்ளி ஒன்று விழுந்து அதுக்கு வந்து மூக்கால ரத்தம் ஒன்று வந்து அஞ்சு வயசு புள்ளி உண்டு, அதையும் வந்து நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். நீங்கள் பார்த்து நீங்கள் அந்த பேஷண்ட்லாம் நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க. நான் மனிதாயமான அடிப்படையில் கேட்குறேன். நான் போகிறதுக்கு ரெடி என்று சொல்லிட்டேன். நான் எல்லாருக்குமே சொல்லிட்டேன் நான் போகிறதுக்கு ரெடி என்று. ஆனால் ஒரே ஒரு காரணம் ஏன் நான் போகிறதுக்கு ரெடி, சனம் எல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்க நான் இங்கே நிற்கிறேன்னு சொன்னால், நான் இப்போ போனால் இந்த ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸ் மாதிரி யோசிப்பினா அடுத்த வாரம் எம்எஸ்க்கும் நாங்கள் இதே மாதிரி பிரச்சனை கொடுத்தோம்னு சொன்னால் அவரும் போவார்னு சொல்லி, அப்போ அடுத்த வாரம் எம்எஸ் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் முதுகெலும்போட வேலை மாறினோம், வேலை செய்ய மாட்டோம். அதே மாதிரி திருப்பி யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற யாரோட முதுகெலும்பா வழி வேலை செய்ய வலிக்கிட்டா அங்கேயும் என்ன நடக்கும்னு சொன்னால் இதே மாதிரி திருப்பியும் பிரச்சனை வரும். சரிதானே? அதாலையும் என்ன பிரச்சனை நடக்கும், திருப்பியும் ஒருத்தர் முதுகெலும்போட வேலையை மாறணும். இது வந்து எனக்கு இல்லை, எனக்கு ஒரு தோல்வி இல்லை. அதாவது வந்து நியாயத்துக்கு எதிராக குரல் எடுக்கணும், எல்லாத்தையுமே டிசிப்ளினாக கொண்டு வரணும். நாங்கள் வெள்ளைக்காரன் மாதிரி ஒர்க் பண்ண அவங்க அதாவது யூஎஸ்ஏல போய் நாங்கள் ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் செய்யலாது, அந்த மாதிரி கொண்டு வரணும். ஒரு ஐடியலாக இருக்கும். நான் என்ன படிப்பிச்ச சார் மாதிரி எனக்கு தெரியும், இந்த காப்பி புத்தகம் பார்த்தாக்களுக்கு தெரியும். நான் இந்த எப்பவுமே யோசிக்கிறேன், ஒரு ஒரு நீட்டான வேலை, ஒரு வேலை செய்யறா நீட்டாக வேலை செய்யணும்னு சொல்லி நான் கேம்பஸ் காலத்தில் கூட இதே மாதிரி கதைச்சு பிரச்சனைப்பட்டிருக்கேன். உங்களை எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக கீதாஞ்சலி மேடத்துக்கு, குமணன் சார் ஆக்களுக்கு தெரியும். நான் அப்பவும் அப்பவும் கஷ்டப்பட்டு தான் வெளியால் வந்தேன்னா அது வேறு பிரச்சனை. நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், டாக்டர்ஸ் மேடம் எல்லாருமே அங்கே இருக்கிற ஜூனியர்ஸ் மற்றது என்னோட பேட்ச், நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ண ஒவ்வொருத்தரும் உங்கள் போய் ஆர்டிஹெச்எஸ்ல இருந்து கொடுத்த ஒவ்வொருத்தர் டைம் மனச்சாட்சியை உங்களோட மனச்சாட்சியை தொட்டு நீங்கள் கே கேளுங்கோ, நான் உங்களுக்கு என்ன செய்தேன் நான் இந்திரோமேரை தவிர, கமலா ஜெகுவை தவிர, டாக்டர் இந்திரோமார், டாக்டர் கமலா ஜெகு, மற்றது வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி, அவரோடையும் நான் ஒன்றுமே கதைக்கல. நான் அதை விட அதை தவிர டாக்டர் மயூரன் வந்து அடித்தவர். இந்த மூணு பேரை, இந்த நாலு பேரையும் தவிர நான் வேற யாருக்கு அதை வந்து நாலு பேருக்கு டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க வழிகட்டு நான் என்னென்னு சொன்னால் அதை வந்து சரியான ரூடாக பிஹேவ் பண்ணினவே, மற்றது சரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது. கமலா வந்து பின்னர் ரெண்டு மணிக்கு போய் வெளியில் ப்ரைவேட் இருந்து பார்க்குறான்னு சொல்லி சரியான கம்ப்ளைண்ட் வந்திருந்தது. இந்திரகுமார் வந்து காசு வேண்டான்னு சொல்லி சரியான வெளியிலேருந்து கம்ப்ளைண்ட் வந்திருந்தது. ஓப்பனாக சொல்கிறேன் நான். அப்போ அதை விட வந்து மயூரன் டாக்டர் வந்து இப்போ பதினஞ்சு பத்து வருஷமாக வந்து ஹாஸ்பிட்டலில் ஜாஃப்னாலேயே ட்ரான்ஸ்ஃபர் ஒன்றும் போகாமல் இருக்கான்னு சொல்லி அது பப்ளிக் கம்ப்ளைண்ட், ஈவன் டாக்டர்ஸ் கூட செய்த கம்ப்ளைண்ட். அப்போ நான் வந்து ஒரு சிஸ்டம் அண்ட் லோ அண்ட் ஆர்டரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு ஜோதிச்சு நான் அவ்வளோதான் செய்து நான். இன்றைக்கு நேற்று ஸ்ட்ரைக் பண்ணி வீட்டை நின்று இருக்க இங்கே வேலைக்கு வராமல் வீட்டை நின்று அவ்வளவு டாக்டர்ஸ் டைம் நான் ஒன்று கேட்குறேன். இன்றைக்கு நீங்கள் ஸ்ட்ரைக், இன்றைக்கு எட்டு மணிக்கு நீங்கள் எலிஜிபிள் ஃபார் விஓபி. ஆனால் நான் உங்களுக்கு விஓபி அடித்து உங்களை வேலையெல்லாம் பண்ணினால் எனக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம், ராமநாதன் அர்ச்சுனாக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்கள் பேஷண்ட் சாவிட்டு போட்டு அங்கே போயிருந்து நீங்கள், நான் தனியாக இருந்து நேற்று ஃபுல்லாக இந்த ஓட்டை பார்த்தேன், இந்த ஓபிடி டியூ எல்லாமே பார்த்தேன். நான் இப்படியும் இருக்கு, பிடி வந்து என்ன போலீஸை போட்டு விரட்டி அரெஸ்ட் பண்ண சொல்லி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்கொண்டு, அதை விட நீங்கள் எழுதி கொடுத்த பொய்யான இன்கொயரிக்கும் வந்திருந்த ஸ்டாஃபும் அவங்க சிரிச்சிட்டு போகிறாங்க. அந்த ரிப்போர்ட் வெளியால் வரும், அப்போ உங்களுக்கு தெரியும் என்ன நடக்கும்னு சொல்லி அவங்க கிட்டத்தட்ட அடித்த நாற்பது ஐம்பது கடிதம் கூட எல்லாமே கொடுத்துருக்கேன். இதுன்ற உண்மை ஒரு நாளைக்கு வெளியால் வரேன். நான் உங்கள்கிட்ட கேட்குறது என்னன்னு சொன்னால், நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன்? நான் இந்த வந்து இருபது நாளில் டாக்டர்ஸ் மேருக்கு நான் என்ன செஞ்சேன்? நான் ஓப்பனாக சொல்லுங்க. இப்போ சொல்கிறீங்க குவார்ட்டர்ஸ்ல இருந்து நான் வெளியால் அனுப்பினான்னு சொல்லி, நான் வந்து காருக்குள்ள சாமான்லாம் அடைஞ்சு கொண்டு இருக்கிறதுக்கு இடம் இல்லை. பிடி சர்ட்டை கேட்டால் சார் எனக்கு வெளியில இருக்கிறதுக்கு பே பண்ணுங்கன்னு சொல்லி, அதாவது வந்து ஒரு வீடு ஒன்று இருக்கும் பத்தாயிரம் ரூபாய் மாதம் வரும் பே பண்ணுறீங்க. நான் இல்லை இல்லை அது உண்ட ஹாஸ்பிட்டல், அதுக்கு இந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் மேனட் இருக்குது, அதை விட அவர் நான் அவருக்கு அடித்த கடிதம் இருக்குது, நான் உங்களுக்கு தரேன். இப்படி கடிதம் எல்லாம் ஃபோன் பண்ணி உங்களுக்கு இருக்குது. இப்போ எனக்கு மென்டாலிட்டி இல்லை, பட் எல்லா கடிதமும் நான் போடுறேன், அடித்த எல்லா கடிதமுமே நான் ஃபேஸ்புக்கில் போடுறேன். அப்போ நான் அவர்கிட்ட சார் பிடி சார் ஆடி சார்ட்டை வந்து நான் கேசரன் சார்ட்ட, சார் நான் எங்கே இருக்கிறது, எனக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லை, நான் கொழும்புல இருந்து வந்திருக்கேன். அவர் சொன்னார் this is your institution, இது உங்களோட இன்ஸ்டிடியூஷன், எம்மோசம் மற்ற பக்கம் மாற்றி போட்டு நீங்கள் இருங்கன்னு சொல்லி. அப்போ மேவே கால் பண்ணி ப்ளீஸ் பண்ணி கேட்டான். ஓகேன்னு சொன்னால் எனக்கு இருக்கிறது இடம் தாங்க ஒப்பு, நான் ஒரு எம்எஸ், நான் மஜ்னா அடிச்சு சொல்லியிருக்கலாம் வெளியில போக சொல்லி. அப்போ இடம் தாங்க. டாக்டர் சமீரை உங்களுக்கு தமிழ் விளங்கும், மற்ற ரெண்டு சிங்கள டாக்டர்ஸ் உங்களுக்கு நல்லா தமிழ் விளங்கும். மனச்சாட்சியை தொட்டு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க, சரிதானே? நீங்கள் எனக்கு முதுகுல குத்தினன்றது நான் பப்ளிக் பப்ளிக்காகவே விடுறேன். அண்ணா அண்ணாண்டு கதைச்சு எல்லாம் செய்தா அண்ணா அப்படி செய்வோம் இப்படி செய்வோம். சமீரா நீங்கள் என்னோட வந்து கதைச்சு நீங்கள் நான் நீங்கள் என்னை பற்றி பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கீங்க, பார்த்து எழுதி வாய்ச்சிருக்கிறீங்க. நான் இது வரைக்கும் ஒன்றுமே பார்த்து எழுதியில்லை. ஒரு ஆள் வந்து பொய் சொல்லலைன்னு சொன்னால் என்னத்துக்கு நான் பார்த்து எழுதி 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 வாசிக்கணும்? ஆ டாக்டர் கமலா ஜெகு, நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்து பார்த்து எழுதி தட்டி தட்டி பேப்பராக பார்த்து காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு கன்சல்டன்ட், உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து கதை கேளாது உங்களுக்கு இருந்தால் அது மனசுல இருந்து வந்தால் பார்த்து எழுதி வாசிக்க தேவையில்லை. நான் எழுதி ப்ரிப்பேர் பண்ணவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் இப்போ வந்து இப்போ மரத்துக்குள்ள இருந்து காய்க்கிறேன், இப்போ கூட ஃபுல் யூனிஃபார்ம்லாம் இருக்கேன் மரத்துக்குள்ள, இந்த ஏஎன்இ பில்டிங் முன்னால் தான் இருக்கிறேன் நான். சரிதான். இப்போ இதால் ஒரு பேஷன்ஸ் வர மாட்டேன், இந்த இது இதால தான் நான் அது.